அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to Shah's Kitchen. Pizza பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அவன் இல்லாமல் கடைகளில் கிடைக்கும் அதே டேஸ்ட்டில் வீட்டில் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அண்ட் முக்கியமாக பீஸா பேஸ்க்கான மாவை கை வலிக்காமல் பிசையாமல் ரொம்ப நேரத்துக்கு மாவு ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப சுலபமாக பத்தே நிமிஷத்தில் நினச்ச நேரத்தில் சுட சுட வீட்லேயே செஞ்சு சாப்பிடலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம ஷாஸ் கிச்சன்.
ஃபஸ்ட்டு நம்ம பீஸா பேஸ்க்கான மாவை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. அடுத்து கால் கப் அளவுக்கு ரவை ஆட் பண்ணிக்கோங்க. One tablespoon sugar add பண்ணிக்கோங்க. ஒன் டீஸ்பூன் ஈஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. One and half tablespoon baking powder add பண்ணிக்கோங்க. ஒன்றரை table spoon baking powder add பண்ணும்போது பேக்கிங் சோடா ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பேக்கிங் பவுடரே போதும். டூ டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாகவே ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. மைதா ரவை மெஷர்மெண்ட் பண்ண சேம் கப்லேயே ஹாஃப் கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக எந்த கப்பால் மெஷர்மெண்ட் பண்ணுறோமோ அதே கப் அளவுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஆட் பண்ணணும். நம்ம ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸுக்கும் மெஷர்மெண்ட் கப் சேஞ்ச் பண்ணோம்னா மாவு சரியான முறையில் வராது. ஸோ மெஷர்மெண்ட் கப் சேஞ்ச் பண்ணாமல் எல்லா இன்க்ரீடியன்ஸையும் அதே கப்பில் நான் சொன்ன மாதிரி மெஷர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணும் போது மாவு லம்ஸ் இல்லாமல் இருக்கும். ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சியில் வரணும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், மாவை எடுத்து கீழே விடும்போது இட்லி மாவு பக்குவத்தில் கெட்டியாக இருக்கணும். பொதுவாக பீஸா பண்ணுறதுக்கு மாவு பிசைகிறது பெரிய வேலையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கைவிலைக்க மாவு பிசைஞ்சு மாவு பொங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். பட் இப்படி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். மாவை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மாவை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கும்போது ரியலாகவே அவனில் ப்ரிப்பேர் பண்ண பிஸ்ஸா பேஸ்ட் மாதிரியே இருக்கும். மாவு இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும் போதே தெரியும், மிக்சி ஜாரில் விழும்போது எவ்வளோ கனமாக விழுதுன்னு பார்த்தாலே தெரியும். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ Pizza sauce எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகின பிறகு குட்டியாக சாப் பண்ணி வச்சிருக்கிற கார்லிக் ஆட் பண்ணிக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணாதீங்க. Pizza sauce டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக தெரியும், ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியாது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணும்போது. பட் கார்லிக் மட்டும் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அடுத்து குட்டியாக சாப் பண்ணி வச்சிருக்கிற ஒன் மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகாமல் ரெண்டுத்தையும் வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து நல்லா பழுத்த தக்காளி அஞ்சு எடுத்திருக்கேன். பாயில் பண்ணி ஸ்கின்னை பீல் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது இதை ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு, Pizza sauce கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக ரெண்டு tablespoon Kashmiri chilli powder add பண்ணிக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணும்போது பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
தக்காளி நல்லா ஜூஸி ஆகணும், பச்சை வடை எல்லாம் போகணும், அது வரைக்கும் குக் பண்ணி எடுங்க. இப்போ லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. குக் ஆகின பிறகு லிட்டை ஓப்பன் பண்ணி பாருங்க. இப்போ தக்காளி நல்லா ஜூஸி ஆகிருக்கும். இப்போ tomato ketchup two tablespoon கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து பீஸா மிக்ஸ்டு எடுத்திருக்கேன். இதில் basil, parsley, onion, chilli flakes, black pepper எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். அதுதான் ஆட் பண்ண போகிறேன். இதை ஆட் பண்ணும்போது வீடே ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ரெஸ்டாரண்ட்டில் பீஸா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அப்படி உங்ககிட்ட பீஸா மிக்ஸ்டு இல்லைன்னா ஒரிகனோ, பேசில், பார்ஸ்லி ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது கொஞ்ச நேரம் ஆற விட்ட பிறகு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பீஸாக்கான ஃபில்லிங்ஸ் ரெடி பண்ணிடலாம். பீஸாக்கான ஃபில்லிங்ஸ் நான் இன்ஸ்டன்ட் சிக்கன் பால்ஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சிக்கன் கூட ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்படுற ஃப்ளேவர்ஸ்க்கு தகுந்த மாதிரி மசாலா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம் சிக்கனை. இப்போ பீஸாக்கான ஃபில்லிங்ஸ் என்னென்ன எடுத்துக்கிறேன்னு பார்க்கலாம். Pizza sauce, chicken balls fry பண்ணி எடுத்திருக்கேன். கேப்சிகம், ஆனியன் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அடுத்து ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா சிக்கனை ஸ்கிப் பண்ணிட்டு பன்னீர், மஷ்ரூம் இது கூட ஏதாவது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பீஸா அவன் இல்லாமல் தோசை தவால அஞ்சே நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஸ்டவ்வு ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தோசை தவாவை ரொம்ப ஹீட் பண்ணாமல் கை தாங்குற அளவுக்கு ஹீட் பண்ணிக்கோங்க. மாவை தோசை தவால ஊற்றும் போது ஒரு ரிப்பன் மாதிரி இருக்கும், வி ஷேப்பில் விழும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் மட்டும்தான் பீஸாவோட பேஸ் சாஃப்டாக வரும். ஸோ மாவோட கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். இன்கேஸ் உங்களுக்கு மாவு தண்ணியாக இருந்துச்சுன்னா மைதா மாவு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஓரளவு மாவு தண்ணியாக இருந்தால் மேனேஜ் பண்ணிடலாம். பட் அளவுக்கு அதிகமாக இருந்தால் மாவு அதிகமாக ஆட் பண்ணும் போது டோட்டலாக டேஸ்ட் மாறிடும். பீஸா பேஸ் ஹார்டாக இருக்கும். இதை கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு இன்ச் அளவுக்கு மாவோட திக்னஸ் இருக்கணும். ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ இன்னொரு தவாவில் அப்படி இல்லைன்னா பெரிய பிளேட் இருந்தால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பீஸாவோட பேஸ் ஃப்ளிப் பண்ணி போடும் போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியான மெத்தட். ரொம்ப ஈஸியாக கஷ்டப்படாமல் ஃபிட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏன் ஸ்டவ்வை ஆஃப் பண்ண சொல்கிறேன்னா, பீஸாவோட பேஸ்க்கு மேலே ஃபில்லிங்ஸை ரெடி பண்ணும் போது அடியில் கொஞ்சம் ப்ரௌன் ஆகாமல் கருகி விடாமல் பார்த்துக்கிறதுக்காக தான் ஸ்டவ் ஆஃப் பண்ண சொல்கிறேன். இப்போ ரெடி பண்ணி வச்சிருந்த பீஸா சாஸை ஒரு இடம் விடாமல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே சீஸை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. பீஸா சீஸ் எல்லா ஷாப்லையுமே கிடைக்கும். இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். சீஸ்க்கு மேலே நம்ம எடுத்து வச்சிருந்த ஃபில்லிங்ஸை அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஃபில்லிங்ஸ் உங்களுடைய விருப்பம். நீங்கள் வெஜ்ஜாக இருந்தால் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பன்னீர், மஷ்ரூம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் சிக்கன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே போல் ஆனியன், கேப்சிகம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஓவராக ஆட் பண்ணிங்கன்னா ஃப்ளேவரே மாறும். ஸோ ஓரளவு ஆட் பண்ணிக்கோங்க. சீஸ் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்படி பண்ணும்போது டாப்பிங் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். சீஸ் அழகாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணதுக்கு அப்புறமும் ஒரு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். மேலேயும் சீஸை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப சீஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, அதை டேஸ்ட் பண்ணும் போதும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமாக லாஸ்ட்டாக கார்னிஷ்காக பீஸா மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி ஆட் பண்ணும்போது ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற பீஸா மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வெளியில் ஆவி போகாத அளவுக்கு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணாதீங்க, சீக்கிரம் சீஸ் மெல்ட் ஆகாது. இப்படி பத்து நிமிஷம் வந்து குக் பண்ணிவிடுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமாக இந்த மாதிரி கிளாஸ் லிட் வச்சுக்கோங்க. அப்போ தான் சீஸ் மெல்ட் ஆகிறது தெரியும். ரொம்ப சூப்பரான சீஸ் மெல்ட் ஆகி அந்த சிக்கன் பால்ஸ்லாம் வெளியில் தெரிகிற மாதிரி ரொம்ப சூப்பரான ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரியே பீஸா ரெடி ஆகிருக்கும். நீங்களும் ரொம்ப சுலபமாக கைவலிக்க மாவு பிசையாமல் பத்தே நிமிஷத்தில் அவன் இல்லாமல் வீட்லேயே செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you for வாட்சிங்.